பிரதமரின் ஜன் தன் யோஜனா திட்டம் தொடங்கப்பட்டு இன்றுடன் 11 ஆண்டுகள் நிறைவடைகிறது. பிரதமர் நரேந்திர மோடி கடந்த 2014ஆம் ஆண்டு சுதந்திர தின உரையில் பிரதமரின் ஜன் தன் யோஜனா எனப்படும் பிரதமர் மக்கள் நிதி திட்டம் என்ற திட்டத்தை பற்றி அறிவித்தார். இந்த திட்டத்தின் கீழ் வங்கியில் கணக்கு இல்லாத 7.5 கோடி குடும்பத்தினருக்கு காப்பீடு வசதியுடன் வங்கி கணக்கு தொடங்கப்பட்டது. நாடு முழுவதும் மாநில தலைநகரங்களிலும் மற்றும் முக்கிய மாவட்ட தலைநகரங்களிலும் இந்த திட்டம் தொடங்கி வைக்கப்பட்டது. இத்திட்டத்தின் கீழ் வங்கி கணக்கு தொடங்குவதற்கு ஆதார் அட்டை இருந்தால் போதும், வேறு ஆவணங்கள் தேவையில்லை. 1 லட்சம் ரூபாய்க்கான விபத்து காப்பீடும் 30,000 ரூபாய்க்கான ஆயுள் காப்பீடும் இத்துடன் வழங்கப்பட்டது. ஆயுள் காப்பீட்டுக்கான சந்தா தொகையை இந்திய அரசே செலுத்தியது. மேலும் மத்திய மாநில அரசுகள் அளிக்கும் நிதி உதவிகளை வங்கி கணக்கு மூலம் பெற்றுக்கொள்ளவும் வழிவகை செய்யப்பட்டது. மாநில அரசு துறைகளின் திட்டங்களின் பயனாளிகளின் வங்கி கணக்குகளுக்கு அதற்கான தொகை உடனுக்குடன் அனுப்பப்படுகிறது. இந்த திட்டத்தின் கீழ் விவசாயிகளுக்கு ரூபே கிஷான் அட்டைகளை வழங்குவதற்கு கூட்டுறவு வங்கிகள் தேவையான நடவடிக்கைகள் மேற்கொண்டன.